இப்போ உடைஞ்சு கிடக்கு. அப்போ இதை என்ன செய்யணும்? அப்போ இதை யாரு புனர வைக்கணும்?
நேற்றும் ஒரு ஆட்டோ ஒன்று கிழிஞ்சி விழ பார்த்தது.
நேற்று மிகவும் ஆபத்தான இல்லை.
அதை
நாங்கள் ஓடி வந்து பிடிக்காட்டி அந்த ஆட்டோவை அந்த ஆட்டோவை பிறண்டு அதில் ஒரு உயிர் பலி சில விலை ஏற்பட்டிருக்கலாம்.
ஒருத்தர் கவனிப்பார் இல்லை. பிரதான வீதி இது. இது களுவாஞ்சியில மார்க்கெட் பெரிய மார்க்கெட் இது பிரதான வீதி. இதை கூட நான் கவனிப்பார் இல்லைன்னு சொன்னா எங்களுக்கு
வடிகால் வந்து இது அது வட்டிக்கூடம், வட்டிக்கூடத்துக்கு இந்த வடிகால் இந்த தண்ணி இதால் போய்கொண்டு இது. அப்போ இது கவன அமைப்புக்கு உரிய இது. இது இப்போ உடைஞ்சு கிடக்கு. அப்போ இதை என்ன செய்யணும்? இதால் தான் இப்போ பாதை போகிற வாரம் எல்லாரும் வாகனங்கள் எல்லாம் போகுது வருது. அப்போ இது இப்படி இருக்கக்கூட இதை உடைஞ்சி இதை இருந்தால் கிடக்கு. அப்போ இதை யாரு புனர வைக்கணும்? கமல அமைப்பு தான் இதை செய்யணும்.
நேற்றும் ஒரு ஆட்டோ ஒன்று கிழிஞ்சி விழ பார்த்தது. அதை கவனத்தை கொண்டு இது உரியது கமல அமைப்புக்குரியது. கமல அமைப்பு இயலாத பட்சத்தில் பிரதேச ஊடாக இணைந்து இதை எங்களை திருத்தி இந்த வழி இது வழியை பிரதான வீதியாக செயல்படுவது இதுதான் பிரதான வீதியாக இருக்கிறது. அதை உடனடியாக செய்து தருமாறு கமல அமைப்புக்கும் எங்களுடைய பிரதேச சபைக்கும் நான் அதை வேண்டுகோளாக கேட்டுக்கொள்கிறேன்.
களுவாஞ்சிக்குடி பொதுச்சந்தையிலிருந்து காய்கிறேன். நான் ஒரு உடுப்பு வியாபாரம் செய்கிறேன். இந்த கடை இந்த வீதியெலாம் இருக்கு. இந்த வீதியில் ஒரு நாளைக்கு நிறைய பேர் வார போகிற இதான் பிரதான போக்குவரத்து. அங்கே மீன் சந்தை, அங்கே மார்க்கெட்டுக்கு இப்போ எல்லாம் இதெல்லாம் பிரதான போகிறது. இந்த இது உடைஞ்சி இருக்கிறதால மிகவும் ஆபத்தான நிலையில் இருக்கு இந்த உடைஞ்சி இருக்கிறது. நேற்று ஒரு ஆட்டோ ஒன்று வந்து இவிடத்தை வந்து நாங்கள் உடுப்பு கடைக்காரர்கள் தான் ஓடி வந்து அதை இழுத்து எடுத்து இல்லாட்டி இந்த காணுக்கு விழுந்து அப்படியே கிடந்திருக்கோம். இது வந்து கமநல சேவை செய்கிறதா யார் செய்கிறதாண்டு இந்த இழுவரில் இருக்கு. இது கமநல இதுக்கு சொந்தமானது. எனவே அவங்க இதுக்குரிய நடவடிக்கை எடுத்து செய்யணும். இல்லாட்டி இரவையிலெல்லாம் வரக்குள்ள இதில் விழுந்தோம்னா பெரிய ஆபத்துகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எனவே இதை கவனத்தில் கொண்டு இந்த கமநல சேவை கவனத்தில் கொண்டு பிற சேவையோட இணைந்தனான இதை உடனடியாக செய்யணும். ஓ இழுவரி பட விடாமல் உடனடியாக இது கனால இப்போ ரெண்டு மூணு வருஷமா இது இப்படியே கிடக்கு. நேற்று மிகவும் ஆபத்தான இல்லை. நாங்கள் ஓடி வந்து பிடிக்காட்டி அந்த ஆட்டோவை அந்த ஆட்டோவை பிறண்டு அதில் ஒரு உயிர் பலி சில விலை ஏற்பட்டிருக்கலாம்.
எனவே இதை கருத்தில் கொண்டு உடனடியாக இந்த கமநல இதுக்கு இந்த கட்டு ஒன்று அமைச்சு தருமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம், நாங்கள் களுவாஞ்சி மார்க்கெட் சேர்க்கிறோம். இது எங்களோட உடுப்பு கடைக்கு முன்னுக்கு இருக்கிற நீர்காட்ட அமைப்பு. இது தண்ணி தேங்கி நிற்கிறதால எங்களுக்கு டெங்கு அபாயம் அப்படி வரும். என்ன வந்து இது வந்து கான் வந்து உடைஞ்சு கிடக்கிறது. இது ஒன்று இல்லை, மூணு வருஷம் அப்படி கிடக்கிறது. இது வந்து ஒருத்தரும் கவனிப்பா இல்லை. ஒவ்வொரு ஆளும் வந்து அவங்க அவங்கள சொல்லிட்டு போகிறாங்க. இது இது செய்கிறோம் இல்லை. இதில் பாரிய நீர் தேங்கி நிற்கிறதால பாரிய எங்களுக்கு நோய்கள் வரலாம் என்று பயமா இருக்கு, அச்சங்கள் இருக்கிறது. இது மக்களுக்காக வேண்டி தான் நாங்கள் இதெல்லாம் செய்கிறோம். ஆனால் நேற்று கூட ஒரு ஆட்டோ ஒன்று பிரண்டுட்டு நாங்கள் காப்பாற்றினது. இத்தனை வரைக்கும் இதுக்கு ஒரு ஒரு எங்களுக்கு ஒரு தீர்வு வருது இல்லை. அதுக்கு எல்லாரும் வந்து போட்டோ எடுக்கிறோம், வீடியோ எடுக்கிறோம் தான் இருக்காங்க. இந்த மார்க்கெட் வந்து பொது வீதி, இது பிரதான வீதி. இது இது களுவாஞ்சியில் மார்க்கெட் பெரிய மார்க்கெட், இது பிரதான வீதி. இதை கூட நான் கவனிப்பார் இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கு மக்களுக்கு தான் நாங்கள் தான், நாங்கள் வந்து எங்களுக்காக இல்லை. இது வந்து பொதுவில் மக்கள் போகிறதுக்காக வேண்டி, கட்டாயம் மக்களுக்காக வேண்டி நீங்கள் அது கமநல சேவையோ பிற சேவையோ முக்கியமான எங்களை செய்து முடிக்கணும். கனகாலம் இருக்க இருக்க தண்ணிகள் கொஞ்சம் வத்த வத்த துர்நாற்றங்கள் வருது. இதால போகிற வார வழி ஆக்கள் இருக்காங்க, இன்னும் தண்ணி ஆகுதாண்ட இருக்காங்க. நாங்கள் ஒன்றும் செய்யல, ஓட்டம் இல்லை, ஓட்டம் இல்லாத வழியாக தண்ணி நாட்டங்கள் வரலாம். நாங்கள் அதை வந்து ஒருத்தவங்க சொல்லல, எங்க நாங்கள் வியாபாரி மாதிரி வார பொதுமக்களுக்கு என்ன அட்வைஸ் சொல்லிட்டு இருக்கல. அது மக்கள் வேற வாராக்கள் மூக்க பிடிச்சிட்டு போகிறாங்க, சில பொத்திட்டு போகிறாங்க. தண்ணி தேங்கி நிற்க என்ன காரணமாக கான் உடைஞ்சு கிடக்கு, ஓட்டம் குறைவாக இருக்கிறது. அதான் மெயின் காரணங்கள். நான் படிகள் நம்ம நேரம் அமைச்சோம்னா தண்ணிகளை ஓடி போக இருக்கும். கேட்ட உதவிகளை செய்திருந்தாலும் கேட்டுக்கொள்வோம். அமைப்பு பொறுப்பு அதான் அவங்க கட்டாயம் செய்து தர வேண்டும் மக்களுக்காக. ஏழாம் கட்டத்தில் நீங்கள் பிற சபைக்கு பாரம் கொடுக்கணும், இல்லை என்ன செய்யுங்க, ஏதாவது செய்யுங்க. கவர்மெண்ட் தானே, கவர்மெண்ட் எல்லாம் கேட்கல. அது.